காமராஜர் ஆதித்தனார் கழகத்தின் மாநில கொள்கை பரப்பு தலைவர் கழனி வீரன் ஒரு தாழ்மையான வேண்டுகோள். பெருந்தலைவர் காமராஜர் ஐயா அவர்களுடைய 123வது அவதார திருவிழா தமிழ்நாடு முழுவதும் உலகளவில் மிக பிரம்மாண்டமான செயல்பாடுகளோடு கொண்டாடுவதற்கான ஆயத்த பணியை செய்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெரிய நல்ல உள்ளங்களுக்கும் தாழ்மையான வேண்டுகோள். தயவு செய்து காமராஜர் ஐயா சிலைக்கு மாலை போடும் பொழுது தண்ணி அடிக்காம வர வேண்டும். அது யாராக இருக்கட்டும், தண்ணி அடிக்காதவங்களுக்கு பிரச்சனை இல்லை, அடிக்கிறவங்க அடிக்கக்கூடாது. ஏன்னா காமராஜர் ஐயா தண்ணி அடித்தா பிடிக்காது. அதுவும் இல்லாமல் அவருடைய சிலைக்கு மாலை போடும் பொழுது அனைவரும் சத்திய பிரமாணம் எடுத்துக்கிடுங்க. இனி வரக்கூடிய காலங்களில் நாங்கள் தண்ணி அடிக்க மாட்டோம். அடித்தவங்க சரிங்களா, அடிக்க மாட்டோம்னு சொல்லி அந்த இடத்துல சத்தியம் பண்ணிட்டு போங்க. நீங்கள் அவரை கடவுளாக நேசித்தீங்க, அவரை உண்மையாக நேசிக்கிறீங்க அப்படின்னா அவருக்கு தயவு செய்து சத்தியம் பண்ணிட்டு போங்க. சத்தியம் பண்ணிட்டு போங்க, கட்டாயம் நல்லதே நடக்கும். அவர் ஒரு கடவுள், மாசற்ற தூய உள்ளம் கொண்டவர், தமிழ்நாட்டில் பொற்கால ஆட்சியை கொடுத்தவர், ஜாதி மதம் வராத அனைத்து மக்களுக்காகவும் குரல் கொடுத்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்திற்கு வித்திட்ட சான்றோர் இனத்தின் சரித்திரம், அனைத்து சமுதாயத்தாலும் போற்றக்கூடிய ஒரு தலைவர். தண்ணி அடிக்காமலாம் எங்களால் இருக்க முடியாது அப்படின்னா தயவு செய்து காமராஜர் ஐயா சிலைக்கு மாலை போடுறதுக்கு வராதங்க, சரிங்களா? மாலை போடுறதுக்கு வராதுங்க, அவரை பின்பற்றுதுன்னு சொல்லாதுங்க.